பொன்னியம்மா, உங்களுக்காக நாங்க உயிரையே கொடுப்போம் நாங்க.
ச்சே, என்ன நடந்தாலும் அத சந்தோஷமா பேச ஆரம்பிச்சுறாங்களே. இவங்களை என்ன பண்றது? இவங்கள சந்தோஷமா இருக்கவே விடக்கூடாது. ஆனா கடைசியா ஒரு தப்பு நடந்துருச்சு.
என்ன தப்பு? என்ன ஆச்சு?
இல்ல, ஒரு லேடி வழுக்கி விழுந்துட்டாங்க, தலையில வேற அடிபட்டுருச்சு. அது எப்படியோ அவங்க புருஷனுக்கு தெரிஞ்சு அவன் டைரக்டா வந்து சண்டை போட்டு அவங்கள கூட்டிட்டு போயிட்டான். உங்களுக்கும் இப்படிதான் ஆகும்னு எல்லாரையும் வார்ன் பண்ணிட்டு வேற போனான். அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கெல்லாம் வருவாங்களானே டவுட்டா இருக்கு.
என்ன பொன்னி, ஏதாவது பிரச்சனை ஆயிட போதுமா? இப்போ லேபர் யூனியன் பிரச்சனை மட்டும்தான் போயிட்டு இருக்கு. நாளைக்கு லேபர் கமிஷன்ல இருந்து பிரச்சனை வந்துட போகுது.
ஆண்டி, பத்து விஷயம் நல்ல விஷயம் நடக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடக்கதான் செய்யும். அதான் இது. மத்தபடி எல்லாருமே சந்தோஷமா தான் கிளம்பி போயிருக்காங்க. கண்டிப்பா நாளைக்கு வருவாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்ல.
இல்ல, எல்லாரும் ஆளுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க, அதான் நானும். சாரி ஸ்வேதா, ஏதோ எனக்கு தோணுச்சுன்னு சொன்னேன்.
பிரச்சனை இல்லாம எல்லாம் நல்லபடியா நடந்தா சரி.
ம்.
சாப்பிடுங்க.
ஏன் பொன்னி,
ம்
அது இவ்ளோ நடந்திருக்கு, அண்ணன் ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கவே இல்லையே. ஜெயிலேருந்து அவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு நீ எவ்ளோ போராடின. மனுஷன் அதுக்கும் ஒரு வார்த்தை சொல்லல. சரி, தனி பொம்பளையா நின்னு கம்பெனிக்கு போய் கம்பெனியையே எடுத்து நடத்திட்டு வந்திருக்க, அதுக்கு ஒரு பாராட்டாவது கொடுக்க வேண்டாம்? அதை விடு, என்ன ஏதுனாவது கேட்க வேண்டாம்? அண்ணன் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? அண்ணன் நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பொன்னி.
பவுனு, நான் பண்ணதும் தப்பு தானே. சூர்யா பவித்ரா விஷயத்த அவர்கிட்ட மறைச்சிருக்க கூடாது. சரி, அப்புறம் சொல்லலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள அவருக்கா தெரிஞ்சு என்னென்னமோ பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனா நாம இங்க பேசுனதெல்லாம் அவர் கவனிக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு பக்கமா நின்னு கவனிச்சுட்டு தான் இருந்தாரு.
ஏய்,
சந்தோஷப்பட வேண்டிய விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டாரு, பதட்டப்பட வேண்டிய விஷயத்துக்கு பதட்டப்பட்டாரு. அப்படியெல்லாம் என்னை விட்டுட்டு அவரால ரொம்பலாம் விலகி போயிட முடியாது.
ஏய், கவனிச்சாரா? அப்ப சரி, அண்ணன் கவனிச்சத நீயும் கவனிச்சிருக்க. கள்ளி சொல்றியா நீ? ம், வா.
சரி வா, எடுத்து வைப்போம்.
என்னடா திருடுறதுக்கு புதுசு புதுசா வழி கண்டுபிடிக்கிறீங்க? திருடுனது மட்டும் இல்லாம அடுத்த மேல பழி போடுறா. எங்கிருந்து வந்தீங்க? ராஸ்கல், உன்னெல்லாம் இப்படியே விடக்கூடாது. யோ, தூக்கி லாக்கப்ல போடியா, நாளை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணணும். ஏப்பா, நீ படிச்சவன், அவன் படிச்சவன் மாதிரி ஏமாத்துறவன். அது மட்டும் இல்லாம பல ஸ்டேஷன்ல அவன் கேடி லிஸ்ட்ல இருக்கான். அதனால தான் தூக்கி உள்ள வச்சிருக்கேன். அதுக்காக இன்னும் சும்மா விட முடியாது. ஆமா, அந்த நேரத்துல நீ எதுக்கு அங்க நின்ன?
சார், நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சார். ஆனால் வேலை கிடைக்கல. அந்த அப்செட்ல தான் சார் வீட்டுக்கு போகாம அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன்.
ஏன்பா, இன்னைக்கு வேலை கிடைக்கலன்னா நாளை கிடைக்க போகுது. அதுக்காக ராத்திரி முழுக்க ரோட்ல அனுப்பாங்க. இப்ப பாத்தியா என்னாச்சுன்னு? உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க நம்பர் ஏதாவது கொடு.
சார், எதுக்கு சார் வீட்டில் இருக்க உங்க நம்பர்லாம்?
ஸ்டேஷன்ல இருந்து யாரையும் அப்படி சும்மா அனுப்ப முடியாது. எங்களுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. வீட்டில் இருக்கிறவங்க நம்பர் சொல்லு.
சார் சார் இனிமே ராத்திரி வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன் sir. Sorry sir, please sir, விட்டுருங்க சார்.
கேட்குறேன்ல, நம்பர் சொல்ல போறியா இல்லையா?
பவித்ராவோட நம்பரையோ அவங்க அப்பா நம்பரையோ கொடுக்க முடியாது. அவங்க பதட்டம் ஆயிடுவாங்க. நம்ம வீடு இருக்கிற கண்டிஷன்ல அம்மாவோட நம்பரையும் கொடுக்க முடியாது. இப்ப வேற யாரோட நம்பரை கொடுக்கறது?
ஏய், நம்பர் சொல்லுப்பா.
Sir, nine five nine seven.
இது யார் நம்பர்?
இது இது என் தங்கச்சி நம்பர் சார்.
ஏன்பா, வீட்டில் பொறுப்பா இருக்கிற பெரியவங்க நம்பர் ஏதாவது கொடுன்னா தங்கச்சி நம்பர் கொடுக்குற?
எனக்கு என் தங்கச்சி தான் சார் பொறுப்பு. என் மேல ரொம்ப அக்கறையா இருக்கிற ஒரே ஆளு என் தங்கச்சி தான் sir.
Thank you madam. உங்க பிஸி ஸ்கெடியூல்ல உங்களை பார்க்கறதுக்கு டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
பரவாயில்ல மேடம். இதுக்கு எதுக்கு மேடம் thanks எல்லாம் சொல்றீங்க? எங்க டிபார்ட்மெண்ட் சைடுல ஒரு ஹெல்ப் வேணும்னு உரிமையா ஓடி வந்து கேக்கறதுக்கு உங்க கம்பெனி மாதிரி ஒன்னு ரெண்டு தான் இருக்கு.
நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா செய்யாத தப்புக்காக என் வீட்டுக்காரர் மனசுடைஞ்சு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதை நினைச்சாதான்.
ஐயோ, don't worry madam. நியாயமான முறையில என்ன ஹெல்ப் செய்ய முடியுமோ கண்டிப்பா நாங்க அதை செய்ய போறோம்.
ரொம்ப நன்றி மேடம். உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டவங்களா இருப்போம்.
அந்த சிலையோட போட்டோ இருக்கா மேடம்?
ஆ ம், இந்தாங்க.
இது தஞ்சாவூர் பக்கம் இருக்க கோவில்ல இருந்து கொண்டு வந்த சிலை மாதிரி இருக்கு. அந்த ஏரியால இருக்கிற காசிங்கிறவன் தான் இந்த வேலையை பண்றான். விசாரிச்சிடலாம், நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க.
என்னாச்சு மேடம்?
மேடம், உங்களுக்கு எதிரா உங்க கம்பெனிக்குள்ளேயே ஒரு பெரிய சதி நடக்குது போல இருக்கே. இந்த சிலைய உங்க பொன்னி மில்ஸ்ல வேலை செய்யற ஒருத்தன் தான் சிலை கடத்துற கும்பல் கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருக்கான். அவனை நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். நேரா வந்து அடையாளம் காட்டுறேன்னு சொல்லியிருக்கான். உங்க கம்பெனி ஸ்டாஃப்ஸ அவன் முன்னாடி நிறுத்த முடியுங்களா?
கண்டிப்பா மேடம், ஷியோர். நீங்க சொல்ற மாதிரி ஏற்பாடு பண்றேன். அவன் யாருங்கிறத மட்டும் காட்டட்டும், அப்புறம் அவனை என்ன பண்றேன்னு பாருங்க.
Cool down madam, cool down.
இல்ல மேடம், எப்படி கூலா இருக்க சொல்றீங்க? என் புருஷன் எவ்வளவு நல்லவரு, யாருக்குமே எந்த துரோகமும் நினைக்காதவரு. எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு தெரியுமா? எத்தனை குடும்பத்தை வாழ வச்சிருக்காரு. அவருக்கு போய் இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சிருக்காங்களே, எப்படி மேடம் சும்மா இருக்க முடியும்?
மேடம், வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போக போக நமக்கான எதிரிகளும் பெருசாயிட்டே இருப்பாங்க. அவங்கள எப்படி டீல் பண்ணணும்னு தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர எமோஷ்னலே ஆகக்கூடாது. அவங்கள நம்ம லைஃப விட்டு தள்ளி வச்சிடணும். That's wise.
Okay madam, நாளைக்கு கம்பெனிக்கு வந்துருங்க. அது யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க madam.
Thank you.
It's okay madam.
Surya,
Aishu.
என்ன பிரச்சனை சூர்யா? உன்னை அடிச்சிட்டாங்களா?
இல்ல ஐஷு, அடிக்கலாம் இல்ல.
வா சூர்யா, வா. Excuse me sir,
வாங்க, சொல்லுங்க.
எதுக்காக சார் எங்க அண்ணனை புடிச்சு வச்சிருக்கீங்க?
ஓ, இவர் உங்க அண்ணனா?
ஆமா.
ஆமா, உங்க பேர் என்ன?
இப்ப என் பேர் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா? நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்லுங்க சார். சார், எங்க ஃபேமிலி அந்தஸ்தான ஃபேமிலி சார். இவன் நல்லா படிச்சவன் சார், கோல்டு மெடலிஸ்ட். வேலை தேடி ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சுத்திட்டு இருக்கான், அவ்வளோதான்.
இப்ப எதுக்கு இவ்வளவு வேகமா பேசுறீங்க?
பேசாம எப்படி சார்? ஒரு திருடனா புடிச்சிட்டு வந்து ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருந்தா அதை நான் எப்படி அர்த்தப்படுத்திக்கிறது?
தப்பா எதையும் அர்த்தப்படுத்திக்காதீங்க. உங்க அண்ணனை பிடிக்கும் போது டவுட் இருந்தது. ஆனா இங்க கூப்பிட்டு வந்து விசாரிக்கும் போது தான் அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சது.
அப்புறம் என்ன சார், உடனே ரிலீஸ் பண்ண வேண்டியதானே?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே ஃப்ரஸ்ட்ரேஷன், அது உங்க அண்ணன்கிட்ட ஓவரா தெரிஞ்சது. அந்த நிலைமையில இவர் தனியா விடுறதுக்கு எங்க மனசு இடம் கொடுக்கல. அதனால தான் வீட்டில இருந்து யாராவது வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
Sorry sir.
பரவாயில்ல, உங்க அண்ணனை கூப்பிட்டு போங்க.
Thank you sir.
It's okay.
Thank you sir.
Okay.
அண்ணா, நிஜமாவே உன்னை ஒன்றும் பண்ணலல்ல?
ஐயோ ஒன்றும் இல்லை ஐஷு.
பண்ணியிருந்தா சொல்லு, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல ஐஷு. சரி அதை விடு. ஆமா, அப்பா விஷயம் என்னாச்சு?
அப்பாக்கு நேத்து ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னு வாணி ஆண்டி அப்பேர் ஆகி கோர்ட்ல உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. அப்பா வெளியே வந்த நேரம் பார்த்து நீ ஸ்டேஷன்ல இருந்தேன்னு சொன்னாங்க. ரொம்ப பயந்துட்டேன்.
அதான் வெளியில வந்துட்டேன்லடா, பயப்படாத.
ம், ஆமா, நீ எதுக்கு நடுராத்திரியில ரோட்ல லூசு மாதிரி போயிட்டு இருந்த?
எனக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல ஐஷு. அந்த அப்செட்ல தான் அப்படி போயிட்டு இருந்தேன். நேற்று ராத்திரி எனக்கு இருந்த மைண்ட் செட்ல ஃபுட் டெலிவரி வேலைக்காவது போயிடலாமான்னு யோசிச்சேன்.
அதுவும் நல்ல வேலை தானே. சரி, முதல்ல வீட்டுக்கு போலாம், அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். சரியா? ம், வா வா. என்னாச்சுன்னா?
ஐஷு, ஒரு நாள் ராத்திரி ஃபுல்லா ஸ்டேஷன்ல இருந்துட்டு வரேன்னு சொல்லாத. என் ஃப்ரெண்டோட ரூம்ல தங்கிட்டேன்னு சொல்லு.
ஏன் சூர்யா?
இல்ல, நைட்டு ஸ்டேஷன்ல இருந்தேன்னு சொன்னா பவித்ரா ரொம்ப பயந்துருவா.
அது மட்டும் இல்லாம மாமனார் வீட்டில் நான் ஸ்டேஷன்ல இருந்துட்டு வரேன்னு தெரிஞ்சா அவங்க ஒரு மாதிரி நினைக்க மாட்டாங்களா?
சூர்யா, போலீஸ் சொன்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணல. பை மிஸ்டேக்கா அவங்க உன்னை கூட்டிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். நாம நம்ம மேல மரியாதை வச்சிருக்கவங்க கிட்டலாம் பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. வா பாத்துக்கலாம். வா வா.
ஐஷு,
ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்க போனான்னு தெரியலையே. ஏய் சூர்யா, நீ எங்க போயிட்ட?
மாப்ள, எவ்வளவு தடவை மாப்ள ஃபோன் பண்றது?
உங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சியும் பார்த்துட்டோம். அவங்களுக்கும் எந்த தகவலும் தெரியல.
என்ன சூர்யா, ஆபீஸ்ல போன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்களா?
இல்ல,
எனக்கு கால் இல்ல மெசேஜ் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
ம் பவித்ரா அண்ணி, சூர்யா அண்ணன் கால் சென்டர் வேலைக்கெல்லாம் போகல. நடக்க கூடாதது ஒன்று நடந்துருச்சு. அதான் அண்ணன் ராத்திரி வீட்டுக்கு வரல. அண்ணனை நைட்டு போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க.
என்ன சூர்யா இது? ஐஸ்வர்யா சொல்றது உண்மையா?
ஆமா பவித்ரா, நான் கால் சென்டர்ல வேலை கிடைச்சதுன்னு சொன்னது பொய். ஏதாவது வேலை கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில தான் அப்படி சொன்னேன்.
ஏன் சூர்யா, ஸ்டேஷன்ல ஏதாவது அடிச்சாங்களா?
இல்ல பவி.
இல்ல அண்ணி, ஸ்டேஷன் போனதுமே சூர்யா அண்ணன் மேல தப்பு இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ராத்திரி தனியா அனுப்ப வேண்டாமேன்னு தான் வச்சிருந்து காலையில அனுப்பியிருக்காங்க.
சூர்யா, நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் சூர்யா. உன் படிப்புக்கு ஏத்த வேலை எப்ப கிடைக்குதோ அப்ப போனா போதும். இந்த மாதிரிலாம் உனக்கு ஏதாவது நடந்தா என்னால தாங்க முடியாது சூர்யா.
பவி, என்ன பாரு, ஒன்றும் இல்லை.
சூர்யா அண்ணே, எனக்கு ஒரு விஷயம் தோணுது. நீ எதுக்கு திருப்பி ஐடியையும் மற்ற ஜாபையும் யோசிச்சுட்டு இருக்க? இப்பெல்லாம் பசங்க அப்படி ஜாப் போறதையே விரும்பல. ஆ, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தரமணில ஒரு கருப்பட்டி காஃபி ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க. என்ன க்ரௌடு தெரியுமா? கருப்பட்டி காஃபியே ஒரு நாளைக்கு ஆயிரம் காஃபி விக்குது. செம்ம ப்ராஃபிட் பாக்குறாங்க தெரியுமா?
எனக்கும் இப்படி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கு. கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன்.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இதுதான் கரெக்டான டைம். ஏற்கனவே அப்பாவோட இஷ்யூனால உனக்கு படிப்புக்கான வேலை கிடைக்க மாட்டேங்குது. நீ எதுக்கு எல்லார்கிட்டயும் போய் வேலை வேணும்னு கெஞ்சிட்டு இருக்க? நீ தைரியமா இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுன. என்னால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன்.
எனக்கும் இது ஓகே தான் சூர்யா. எனக்கும் இந்த மாதிரி பிசினஸ் பண்ணணுங்கிறது ட்ரீம் தான். ஆனா சூர்யா, உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே தான்.
அப்பா, உங்களுக்கு ஓகேவா?
சம்மந்தி வீட்ல என் பையனை கூட்டிட்டு போய் இப்படி ஹோட்டல் வேலை பார்க்க விட்டுட்டீங்களேன்னு சொல்ல மாட்டாங்களா?
ஆமா ஐஸ்வர்யா, அதை நினைச்சாதான் எனக்கும் பயமா இருக்கு.
ஆனா எங்க அப்பா கண்டிப்பா அப்படி சொல்ல மாட்டாரு. ஏன்னா எங்க அப்பாவே பிளாட்ஃபார்ம்ல துணிக்கடை போட்டு கஷ்டப்பட்டு நேர்மையா உழைச்சு இன்னைக்கு ஒரு பெரிய தொழிலதிபரா உயர்ந்திருக்காரு. அதனால எங்க அப்பா எப்பவுமே உழைப்ப மதிப்பாங்க, அதை எப்பவும் நம்புவாங்க. அப்பாவும் சூர்யான ஏதாவது ஒரு விஷயத்த ப்ரூவ் பண்ணணும் தான் ஆசைப்படுறாரு. அப்படி பண்றதுக்கு இந்த பிசினஸ் தான் கரெக்ட் சாய்ஸ். இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை.
எனக்கு ஓகே ஐஸ்வர்யா.
அப்போ நம்ம உடனே கருப்பட்டி காஃபி ஷாப் ஓபன் பண்ணிடலாம். ஓகே?
ம். தங்கச்சி சொன்ன என்னைக்காவது நான் மறுவார்த்தை பேசியிருக்கேனா?
All the best.
Ah?
Rajaram, ஏன்பா வீட்லயே அடைஞ்சு கிடக்குற? கம்பெனிக்கு தான் போக விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்ட. சரி, கிளப்புக்காவது போயிட்டு வரலாம்ல. நாலு பேரை போய் பார்த்து பேசினா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்ல.
என்னால வெளியே தலை காட்ட முடியலக்கா. எல்லாரும் ஒரு திருடனை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. சும்மாவா இவ்வளவு வரும், நெருப்பு இல்லாம புகையாதுன்னு என் காது படவே பேசுறாங்க. இத்தனை வருஷம் என் கூட நெருங்கி பழகணவங்களாம் கூட நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருக்க மாட்டேன் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அங்கிள். வீட்டு வாசல்ல இருந்து கேப் புக் பண்ணி போனா சில கடத்தல்ல எவ்வளவு கோடி சம்பாதிச்சிருப்பாங்கன்னு கேப் டிரைவர் கேக்குறான். பார்க்ல வாக்கிங் போனா கேக்குறான். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல பொருள் வாங்க போனா கேக்குறாங்க. என்னாலே இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல.
என் தம்பி நேர்மையா உழைச்சு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றான்ல, அது அவங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கு. பொறாமையில இது உண்மையா இருக்கணும்னு நம்புறாங்க.
என் தம்பி இந்த இடத்துக்கு வரத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும்.
அக்கா, கொஞ்ச நாளைக்கு நான் எங்கேயாவது வெளியூர் போயிடலாமான்னு இருக்கேன்க்கா. எனக்கு அப்படியே எரிச்சல் ஆகுது.
அண்ணி, அந்த மாதிரிலாம் யாருக்கும் பயந்து யாரும் எங்கேயும் போக வேணாம். யாராவது எலிக்கு பயந்துகிட்டு வீட்டை எரிப்பாங்களா?
அப்போ அங்கிள் அந்த பேச்செல்லாம் கேட்டுட்டே இருக்க சொல்றீங்களா ஆண்டி? எப்படி முடியும் அவரால? நான் ஒரு தேர்ட் பர்சன், எனக்கே அவங்க பேசுறது அவ்வளோ கோவம் கோவமா வருது. அங்கிளால அதை எப்படி பொறுத்துக்க முடியும்?
பொறுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பேச்செல்லாம் கொஞ்ச நாள்ல நின்னுடும், மாறிடும்.
என்ன சொல்ற பொன்னி? பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, ஊர்வாய மூட முடியுமா?
அப்படி இல்லை அண்ணி, அந்த குற்றவாளியை நாம நெருங்கிட்டோம். சிலைய யார் வண்டியில வச்சதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். அதை ஊரறிய சொல்லலாம்.
அக்கா, அவ என்னக்கா சொல்றா? குற்றவாளியான்னு தெரிஞ்சிச்சாமா? யாருக்கு அது?
அந்த குற்றவாளி வேற எங்கேயும் இல்லை, நம்ம கம்பெனியில வேலை பார்க்குற ஒருத்தன் தான். இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறேன்.
ஸ்வேதா, இப்பதானே சாப்பிட்டேன், அதுக்குள்ள ஃப்ரூட்ஸா? இப்படியே சாப்பிட்டேன்னா நான் குண்டாயிடுவேன்.
சந்துரு, போன்ல அடிப்பட்ட அடி ஆறணும்னா ஈஸி நினைச்சிட்டியா? ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடணும், அப்பதான் சீக்கிரமா குணமாகும். பப்பாளி சாப்பிட்டா ஹீமோகுளோபின் அதிகமாகும்னு டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்.
May I come in?
Hey Pooja, வா.
இல்ல, ரெண்டு பேரும் பர்சனலா பேசிட்டு இருந்தீங்க, இந்த சமயத்துல வரலாமான்னு யோசிச்சேன்.
நீ தான் எங்க ஃபேமிலியில ஒருத்தி ஆயிட்டியே, அப்புறம் என்ன எங்க பர்சனல்?
உண்மையிலேயே நான் உங்க ஃபேமிலியில ஒருத்தி ஆயிட்டேனா?
ஹே பூஜா, நீ எங்க கம்பெனிக்காக எவ்வளவோ ஒர்க் பண்ணிருக்க. ஸ்ட்ரைக் சமயத்துல கூட அத்தை கூட நின்னு எவ்வளோ பேரோட ஃபைட் பண்ணிருக்க. நீ எல்லாம் இல்லாம நாங்க மட்டும் தனியா இந்த சுச்சுவேஷன்ல ஃபைட் பண்ணிருக்கவே முடியாது. You are very supportive.
யாருமே இல்லாம தெருவுல அனாதையா இருந்தப்போ பொன்னி ஆண்டி தான் எனக்கு இந்த வீட்ல இடம் கொடுத்தாங்க.
ம்.
நன்றியா இருக்கணும்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்ல.
இந்த மாதிரி பெரிய பெரிய யோசனையெல்லாம் வேணாம் பூஜா. நாமெல்லாம் ஒரே ஃபேமிலி, அவ்வளோதான்.
ஆமா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யாரு காரணங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா சந்துரு?
ம் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிருந்தா இப்படி உட்காந்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? நடக்க முடியாத இந்த காலோடய போய் அவன் கழுத்தை நெரிச்சு கொன்றிருப்பேன்.